ம். ஆ? <laughs> நல்லா இருக்கே.
ஆழியா, நாளைக்கு ஸ்கூல் இருக்கு, சீக்கிரம் போய் படு.
தோ வரேம்மா. இவங்க வேற நிம்மதியா டிவி கூட பார்க்க விட மாட்டாங்க. அந்த மேஜிக் ரிங் உண்மையாலே உண்மையா? கேட்ட எல்லாத்தையும் தருது. அது மட்டும் நம்ம கிட்ட இருந்ததுன்னா இந்த உலகத்திலேயே சூப்பரான பவர்ஃபுல்லான ஹீரோயினா இருப்போம் நம்ம.
ஆழியா, இன்னும் தூங்கலையா நீ?
தோ தூங்குறேம்மா. ம். ம். என்ன இடிலாம் இடிக்குது? ம். ஆ? ம். ஒருவேளை மேஜிக் ரிங்கா இருக்குமோ? ம். இது மேஜிக் ரிங்கா இல்ல சாதாரண ரிங்கா? ஒண்ணுமே புரியலையே.
ஆழியா, ஸ்கூல் டைம் ஆகுது, நீ இன்னும் கிளம்பலையா?
இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஸ்கூல் லீவ் விட்டதா என்னவா? ம்.
பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுவதாக அறிவித்திருக்கிறார்.
ஆ? ஆ? ம். <laughs>